அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். எனக்கு முன்னால் பேசும் பொழுது கவிஞர் அவர்கள் சொன்னார்கள், நாவை அருள் அவர்கள் சொன்னார்கள், கவிஞர் முந்தினாரா இயக்குனர் முந்தினாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. ரெண்டு பேரும் போட்டிக்கே வரல, ரெண்டு பேருமே போட்டிக்கே வரல. போட்டிக்கு வந்தா தானே முந்துறதுக்கு. அவங்க ரெண்டு பேரும் வந்து முதலிடம் கேட்கவே இல்லை, மூளையில ஒரு இடம் கேட்கறாங்க. நானும் ஒரு ஓரத்தை நின்னுக்கிறேன்னு சொல்றாங்க. அதனாலதான் நான் முதல் படம் எடுக்க ஆரம்பிக்கும் போது, அல்லது நான் முதல் தொகுப்பு போடும் போது, கிட்டத்தட்ட அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய பெரிய யானைகளையும் பெரிய பெரிய குதிரைகளையும் ஓட்டி கொண்டு வந்த வேட்டைக்காரர்களுக்கு முன்னாடி நான் ஒரு கோழி குஞ்சோட அப்படி போய்கிட்டு இருந்தேன். இப்போ வரைக்கும் என்னால அந்த கோழி குஞ்ச கோழி குஞ்சு திரும்ப திரும்ப புடிச்சு கொண்டு வந்து விட முடியுது. திரும்பி பார்த்தா யானை வேட்டையாடுகிறவர்களையும் காணோம், சிங்கத்தை வேட்டையாடுகிறவர்களையும் காணோம். இதுக்கு என்ன காரணம்னா அவர்கள் எல்லாம் போட்டியில இருந்தாங்க, நான் காட்டுக்குள்ள இருந்தேன், அவ்வளவுதான். ஆனா உண்மையிலே நடிப்பில் வென்றது யாருன்னா நடிகர் இராத்தே முத்து அவர்கள் தான். ஆனா எந்த மாற்று கருத்து இல்லை. அவர் அவர் வந்து ஆசான் பாலுமகேந்திரா அவர்களை பார்க்கறதுக்கு வருவார். நான் உதவி இயக்குநரா இருக்கும்போது அப்ப இருந்து நான் அவரை பார்த்திருக்கேன். அவர் என் படத்தில் நடிப்பாருனோ அல்லது தொடர்ந்து நடிப்பாருனோ, அடுத்த படத்தில் நடிக்கிறாரு நடிப்பாருனோ அல்லது அவர் ஒரு நடிகர் ஆவாருனோ, நாங்க சந்திக்கிற முதல் நாள் வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஒரு அபிப்பிராயமே எனக்கு ரெண்டு பேருக்குமே இல்லை. ஒரு நாள் கூட அவங்க படத்துல நடிக்கிறேன் அப்படின்னா அவர் கேட்டதும் கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் கேட்டே இருப்பாரு, அது கட்சிக்கு நிதி. ஒரு அவரை பற்றிய விழா. இந்த நூலை வந்து அவர் என்கிட்ட கொடுக்கவே இல்லை. நூலை வெளியிடுறீங்க வாழ்த்துறைன்னு சொல்லிட்டாரு. இந்த நூலை முன்னாடி எனக்கு கொடுத்திருந்தா, ஆனா இந்த புத்தகத்தை வந்து இருக்கிற எல்லாருமே பேசினாங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே பேசிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு சிறிய அழகான ஒரு புஸ்தகமா இருக்கு. ஆஹ் அப்படி அவருக்கும் எனக்குமான அந்த நினைவுகளை மட்டும் கொஞ்சம் உங்களோட பகிர்ந்துட்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திடீர்னு ஒரு நாள் போன் பண்ணேன், தோழர் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு சின்ன வேலையா போயிட்டு இருக்கேன்னாரு. நீங்க இந்த படத்துல நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன தோழர் அப்படின்னாரு. இல்ல சினிமாவில் நடிக்கிறீங்களான்னு கேட்டேன். ஆஹ் சொல்லுங்க தோழர் அப்படின்னாரு. நீங்க கிளம்பி வாங்கன்ட்டேன். இல்ல தோழர் எனக்கு கொஞ்சம் வயிறு சரியில்லை, கொஞ்சம் அப்செட்டா இருக்கு, நான் போய் மாத்திரை சாப்பிட்டு தூங்கணும், நீங்க மாத்திரை போடுங்க, போட்டு இங்க வந்துருங்க, எல்லா சிகிச்சையும் இங்க பாத்துக்கலாம், நீங்க வாங்க அப்படின்ட்டு சரி கிளம்பி வந்துட்டாரு. ஒரு படத்துல ஒரு தோழரோட சின்ன வயசுதான் ஒரு தோழர் ரெண்டு மூணு சீன் எடுத்து அப்புறம் அந்த படத்துல வரல. அடுத்த நாள் காலையில படப்பிடிப்பாளத்துக்கு வந்துட்டாரு. வந்த உடனே அவங்க அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள் அவர் ஷூட்டிங்க பாக்குறாரு, என்ன நடக்குது என்ன சமாச்சாரம். ஒரு ரெண்டு நாள் அமைதியா பாத்துக்கிட்டே இருந்தார். நான் அவரோட பாத்துக்கிட்டே இருந்தேன், பரவாயில்லையே அமைதியா இருக்காரு. ஒரு ரெண்டு நாள் பாத்துட்டே இருந்தேன். ஒரு கட்சியில ஃபுல் டைமரா இருக்காரு, கட்சி நடவடிக்கைகள் எதுவும் எடுத்துக்கிட்டு இருக்காரா, கட்சி வேலைகள் எதுவும் பாத்துக்கிட்டு இருக்காரா, நடிகராகவே இருக்காரா அப்படின்னு பாத்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சு அவர் யோகி பாபு போய் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து ஒவ்வொரு ஆக்டர்டையும் போய் பேசிட்டு இருக்காரு, ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்காரு. அப்புறம் கம்ப்ளைண்ட் ஒரு நிமிஷம் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தீங்க போல தெரியுது. ஆமா சொல்ல வர மாநில மாநாடு வருது, அதான் கட்சிக்கு நிதி கேட்கறதுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சரி. சோ அவரை எங்க கொண்டு போய் நீங்க விட்டாலும் அவர் தோழர், ஒரு சினிமா நடிகரோ அதெல்லாம் ஒரு காம்ரேட், அவர் ஒரு கட்சியோட முழு நேரம் ஊழியர் அவர். சோ பேசா பொருளை எனக்கும் சுப்பிரமணிய பாரதியாருக்கும் மான உறவு அப்படிங்கிறது வந்து சொல்ல போனா சுப்பிரமணிய பாரதியார் எனக்குள்ள வாழ வந்து அந்த உறவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. இப்ப எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா பத்தாவது வயசுல இருந்து பாரதியோட நமக்கு ஒரு தொடர்பு இருக்கு. ஆழமா படிச்ச காலம் அப்படிங்கிறது வந்து அந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ அந்த கல்லூரிக்குள்ள நுழையிற அந்த டைம். இப்ப திருப்பரங்குன்றத்துல வந்து தமிழ்நாடு முற்போக்கு பேரவைன்னு ஒரு அமைப்பு ஒண்ணு இருந்துச்சு. அதுல வந்து தமிழ் கூத்தன் ஒரு ஐயா இருந்தாரு, கவிஞர். அவர் தான் வந்து அந்த காலகட்டம் தான் வந்து சுப்பிரமணிய பாரதியாரை படிக்கிற ஒரு ஒரு நாட்கள். ஸோ பாரதியார் அப்படின்னாலே ஒரு உஷ்ணம், ஒரு ஒரு பெரிய உஷ்ணம். அது ஒரு பக்குவம் இல்லாத வயசுல நான் பாரதியாரை படிச்சிட்டேன். ஒரு பக்குவம் இல்லாத வயசுல ஒரு உஷ்ணம் உள்ள போனா என்ன செய்யும்? அது ரியாக்ட் பண்ணும் இல்லையா? முறுக்கிக்கிட்டே திரிவேன், எல்லாரோடையும் முறுக்கிக்கிட்டே நிற்பேன். ஒரு ஆவேசமான ஒரு ஒரு காலமா தான் அந்த கல்லூரி காலம்ன்றது இருந்துச்சு. முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துல நான் வேலை செஞ்சேன். அப்ப நான் சுப்பிரமணிய பாரதியாருடைய வாழ்க்கை வரலாறு இருக்கக்கூடிய எண்ணற்ற விஷயங்களை வந்து படிக்கிற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிச்சு. என்னுடைய முதல் படமா பாரதியாருடைய வாழ்க்கை வரலாறு எடுக்கணும்னு நான் நினைச்சேன். அப்ப மீடியா ட்ரீம்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு. எழுத்தாளர் சுஜாதாட்ட போய் செல்லம்மா அப்படின்னு ஒரு கதை சொன்னேன். bharathi அவர் என் கணவருடைய செல்லம்மா பாரதி அவர்கள் எழுதுன my husband, என் கணவர், அந்த புத்தகத்தை அடிப்படையா வச்சு ஒரு படம் வந்து செய்யலாம், பாரதியாரோட வாழ்க்கை வரலாறு செல்லம்மாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு கதை ஒண்ணு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அப்ப மீடியா ட்ரீம்ஸ்ல சுஜாதா இருந்தார், எழுத்தாளர் சுஜாதா. அவர்கிட்ட போய் நான் அந்த கதையை சொன்னேன். அதுக்கப்புறம் தேவயானி கிட்ட போய் அந்த கதையை சொன்னேன். இதை பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அது நடக்கல. ஆனா மிக சிறப்பா வந்து பாரதியாரோட வாழ்க்கைய ஞான ராஜசேகரன் அவர்கள் எடுத்தாங்க. ஸோ நான் சொல்லணும்னு நினைச்சது செல்லம்மா பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு பாரதியாரை வந்து சொல்லணும்னு நினைச்சேன். பட் அந்த காலகட்டத்துல வந்து ஞான ராஜசேகர் அவர்கள் வந்து சுப்பிரமணிய பாரதியாரை ஷாயாஜி சிண்டே வர வச்சு நடிக்க வச்சு பண்ணாரு.
என்னுடைய ரொம்ப அன்புக்குரிய எழுத்தாளர்கள்லாம் இந்த மேடையில இருக்காங்க. இந்த தாமி ஏசாவை தொடங்கிய தோழர் செந்தில்நாதன் அவர்கள், அவங்க தான் என்னுடைய இயக்குனர் சங்கத்துக்கு தலைவர். என்னோட அன்பு தோழியர், நடிகர், நடிகை, மிக சிறந்த இயக்குனர். எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் சில நாட்கள்ல அவங்க இயக்கிய அந்த திரைப்படம் வெளியில வரப்போகுது. ரோஹிணி அவர்கள் இயக்கிய அந்த திரைப்படம் வெளியில வரப்போகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டைரக்ஷன் பண்றது, நடிக்கிறதில்ல, டைரக்ஷன் பண்றதுக்கு படங்கள் வந்துகிட்டே இருக்கும். அவ்வளவு பிஸி ஆயிருவாங்க. அவங்கள விட நான் ஆழமா நம்புறேன், ஏன்னா அந்த படத்தை நான் பார்த்துட்டேன். அதே மாதிரி எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் அவர்கள், அவங்களோட இப்போ ஒரு சிறுகதை அந்த தொகுப்பு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது எழுத்தாளர்களுடைய அந்த சிறுகதைகளை எடுத்து அவர் தொகுத்திருக்காரு. அதை நான் வாங்கிட்டு வந்து படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அப்படி ஆஹ் இந்த நல்ல சந்தர்ப்பத்துல பேசா பொருளை பேசிய பாரதி அப்படிங்கிற அந்த நூலை நான் பெற்றுக்கொள்வதை பெருமையா நினைக்கிறேன். தோழர் ராத்தி முத்து அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் எழுத வேண்டும். ஆஹ் அப்புறம் முக்கியமா என்னுடைய பதிப்பாளர் பதிப்பாசிரியர் நாகராஜ் வந்திருக்காரு. என்னுடைய கவிதை தொகுப்பு அவர் வெளியிட்டு இருக்காரு. எப்பயுமே நம்ம வந்து ஒரு பிலிம், ஆஹ் ஒரு சினிமா ஃபங்க்ஷன்னா அந்த ப்ரொடியூசர் பேரை சொல்றது கிடையாது. அப்புறம் எப்படி நம்ம வளருவோம்? ஆனா இந்த நேரத்துல ஒரு தவறை செய்ய நான் விரும்பல. தோழர் நாகராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பான முறையில அச்சிட்டு இதை வெளியிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பை வழங்கிய தோழர் ராத்தி முத்து அவர்களுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம்.